மாயாவுக்கு அடிக்கடி ஒரு விசித்திரமான அரிப்பு ஏற்பட்டது. அவள் சருமம் கொஞ்சம் வறண்டு காணப்பட்டது. அவளுக்கு பிடித்தமான பிரகாசமான, நீளமான சட்டைகளை அணிந்த பிறகு ஏன் இப்படி நடக்கிறது என்று அவள் யோசித்தாள். ஒரு வெயில் நிறைந்த மதிய வேளையில், அவள் தனது அன்பான பாட்டி லீனாவுக்கு துணிகளை வரிசைப்படுத்த உதவிக் கொண்டிருந்தாள். பாட்டி, மென்மையான கண்களுடன், மாயா தனது கையை சொறிவதைக் கவனித்தாள். என் சருமம் விசித்திரமாக இருக்கிறது, பாட்டி. மாயா முகம் சுளித்தாள். இந்த புதிய சட்டைகள் எப்போதும் எனக்கு கொஞ்சம் அரிப்பை ஏற்படுத்துகின்றன. பாட்டி லீனா ஒரு பளபளப்பான, செயற்கை சட்டையை எடுத்தாள். பல ஆடைகள் செயற்கை துணிகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன தெரியுமா? அவள் மெதுவாக விளக்கினாள். செயற்கை என்றால் மனிதனால் உருவாக்கப்பட்டது, இயற்கையிலிருந்து வந்தது அல்ல. பாட்டி மேலும் சொன்னாள். இந்த துணிகளில் பெரும்பாலும் நாள் முழுவதும் உங்கள் சருமத்தைத் தொடும் இரசாயனங்கள் இருக்கும். ஆனால் பருத்தி அல்லது லினன் போன்ற இயற்கை இழைகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஆடைகள் உங்கள் சருமத்தை சுவாசிக்க அனுமதிக்கின்றன. அவற்றில் அந்த வலுவான, செயற்கை இரசாயனங்கள் இல்லை. பாட்டி தெளிவுபடுத்தினாள். மாயா ஒரு வாரம் முழுவதும் தனது மென்மையான பருத்தி மற்றும் லினன் ஆடைகளை மட்டுமே அணிய முடிவு செய்தாள். அவளுடைய சருமம் விரைவில் மிகவும் மகிழ்ச்சியாகவும், அரிப்பு இல்லாமலும் இருந்தது. அவள் தனது கண்டுபிடிப்பைப் பற்றி தனது நண்பன் லியோவிடம் உற்சாகமாகச் சொன்னாள். என் பாட்டி இயற்கை ஆடைகள் நமக்கு ஆரோக்கியமானவை என்று சொல்கிறார். பருத்தி போன்ற இயற்கை துணிகளை தேர்ந்தெடுப்பது உங்கள் உடலை பராமரிக்கவும் ஆரோக்கியமாக வாழவும் உதவுகிறது. இது ஒரு எளிய, புத்திசாலித்தனமான தேர்வு. மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு TamilRepo ஐ பின்தொடரவும். இந்த வீடியோவை லைக் செய்து, உங்களுக்கு பிடித்த இயற்கை துணியை கீழே பகிரவும்.